அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்போ இந்த சாஃபி அனஃபின் மதுஹப் இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் அனஃபி மதுஹபை சேர்ந்தவனாக இருக்கிறேன். இப்போது நான் ஹஜ்ஜு செய்ய போகிறேன்னு வைங்களேன், ஹஜ்ஜு இல்லை உம்ரா ஏதாவது செய்ய போகிறேன்னு சொன்னால் அந்த ஏஜென்ட் மூலமாக நம்ம போவோம். அப்போ ஏஜென்ட் வந்து ஒரு சாஃபி மதுஹபாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சாஃபி மதுஹப் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நான் அனஃபி மதுஹபை சேர்ந்தவனா இருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஹஜ்ஜு எனக்கு வந்து கூடுமா? அதுக்கு வந்து மார்க் அடிப்படையில் எனக்கு விளக்கம் கொடுங்க.
சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, ஷாஃபி ஹனஃபி என்ற மதுஹப் இந்த சமுதாயத்தில் இருக்கு. பெரும்பாலும் தமிழகத்தில் இதுதான் இருக்காங்க. பெரும்பாலும் ஹனஃபிகள் இருக்காங்க, சிறுபான்மையாக ஷாஃபிகள் இருக்காங்க. கடலோர மாவட்டங்களில் ஷாஃபியை பின்பற்றக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்தில் நீங்கள் இதுவாக மாறிடுங்க அதுவாக மாறிடுங்கன்னுலாம் சொல்கிறாங்களே, அது மாறலாமான்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இஸ்லாத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த மதுஹபுகளும் ஒன்று. இதை நீங்கள் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் செய்ய தேவையில்லை. இந்த மதுஹபு மார்க்கத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லை அப்படின்றதுக்கு நீங்கள் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் செய்ய தேவையில்லை. சாதாரணமாக நீங்கள் முடிவெடுக்கலாம். இந்த ஹனஃபி மதுஹபுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஹனஃபி மதுஹபுடைய ஃபவுண்டர், அதனுடைய ஓனர் யார், அதனுடைய எஜமானர் யார் என்றால் அபு ஹனீஃபா. அபு ஹனீஃபா இமாம் தான் ஹனஃபி மதுஹபுடைய ஃபவுண்டர். ஷாஃபி மதுஹபுன்றாங்கல்ல, அதனுடைய ஃபவுண்டர் யாரு? அவ ஷாஃபி இமாம் தான். இவங்க எப்போ பிறக்கிறாங்க என்ற விஷயத்தை வச்சே நீங்க இதை மார்க்கத்துல பதிலா சொல்லிடலாம். எப்போ பிறக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து எண்பது வருடங்கள் கழித்து பிறந்தவர் அபு ஹனீஃபா. ஹனஃபின்னு சொல்றாங்கல்ல, அபு ஹனீஃபா என்று சொல்லப்படக்கூடிய நோமான் பின் சாபித்னு சொல்லுவாங்க அவருடைய பேரு. அபு ஹனீஃபா என்ற இமாம் எண்பது வருடங்கள் கழித்து, ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு எண்பது வருடங்கள் கழித்து பிறக்கிறார். ஷாஃபி இமாம் இருக்கார்ல, ரசூலுல்லாஹ் மரணிச்சு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் கழித்து பிறந்தவர். நூத்தி ஐம்பது வருஷம் கழிச்சு பிறந்தவர். ஷாஃபி இமாம் எப்போ பிறக்கிறாரு? நூத்தி ஐம்பது வருஷம். இப்போ அவங்ககிட்ட கேளுங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஹனஃபி மதுஹப்ல இருந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். எந்த அளவுக்கு சொல்லுவாங்க தெரியுமா? எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போவாங்க, ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகும். அந்த ஒரு கூட்டம் நாம தான் வாங்க. அவங்க ஹனஃபியர்கள்கிட்ட பேசுறீங்கன்னு வைங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகம் போகும், ஒரு கூட்டம் சொர்க்கம் போகும். அந்த ஒரு கூட்டம் யாரு? நாம தான் ஹனஃபி.
ஷாஃபி இமாம் பின்பற்றக்கூடிய மக்கள் கிட்ட மக்கள் சொல்லுவாங்க, ஆலிம்கள் சொல்லுவாங்க, அந்த ஒரு கூட்டம் நாங்க தான் அப்படின்றாங்க. நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய கூட்டம் நீங்க தான் சொல்றீங்கல்ல. இந்த அளவுக்குனா ஷாஃபி தொழுகை புக்குன்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கீங்களா? ஹனஃபி தொழுகை புக்குன்னு ஒரு புக் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஷாஃபி அவங்க தொழணும், ஹனஃபி அவங்க புக்கை பார்த்து தான் தொழணும். ஹனஃபி இமாமை பின்பற்றினா தான் சொர்க்கம் இவங்க சொல்றாங்க, ஷாஃபி இமாமை பின்பற்றினா தான் சொர்க்கம் அவங்க சொல்றாங்க. சரியா? இப்ப நீங்க கேளுங்க, ரசுல்லாவுக்கும் ஹனஃபி இமாமுக்கு இடையில எண்பது வருஷம் இருக்கு. ரசுல்லாவுக்கும் ஹனஃபி இமாம் பிறக்கிறதுக்கு எவ்வளவு கேப் இருக்கு? எண்பது ஆண்டு. எண்பது எண்பது ஆண்டுகள் மக்கால, மதீனாவில, ஈராக்ல பல ஊர்ல முஸ்லிம்கள் வாழ்ந்தாங்க, மரணிச்சாங்க. இந்த எண்பது வருஷம் வாழ்ந்த மக்கள் யாரப்பா பின்பற்றினாங்கன்னு கேளுங்க. நீங்க ஹனஃபி இமாமை பின்பற்றக்கூடியவங்களை கேளுங்க. ரசுல்லாவுக்கும் ஹனஃபி இமாமுக்கு மத்தியில எண்பது வருஷம் கேப் வருது. இந்த எண்பது வருஷத்துல வாழக்கூடிய மக்கள் யாரை பின்பற்றினாங்க? சொல்லுவாங்க, குரான் ஹதீஸை பின்பற்றினாங்க. அவங்க எங்கப்பா போவாங்க? சொர்க்கம் போவாங்க. குரான் ஹதீஸை பின்பற்றினா சொர்க்கம் போவாங்க, குரான் ஹதீஸை பின்பற்றினா நரகம் போவாங்க. அப்ப நீ அதை பின்பற்றிட்டு போயிட. நீங்க சொல்லுங்க, அவங்க திருப்பி கேளுங்க. அந்த எண்பது வருட மக்கள் எதை பின்பற்றினா சொர்க்கம் போவாங்களோ, எதை பின்பற்றவில்லை என்றால் நரகம் போவாங்களோ, அதை நீ நானும் பின்பற்றிட்டு போயிடலாமே. அதே மாதிரி ஷாஃபி ஷாஃபி இமாம் நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் கழிச்சு பிறக்கிறார். இப்போ ரசுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு இந்த நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்த மக்கள் யாரை பின்பற்றினாங்க? குரான் ஹதீஸ் தானே பின்பற்றினாங்க. குரான் ஹதீஸ் மட்டும் தானே மார்க்கம். அப்ப குரான் ஹதீஸை பின்பற்றினா சொர்க்கம் போவாங்க, குரான் ஹதீஸை பின்பற்றினா நரகம் போவாங்க. அப்படி நானும் நீ பின்பற்றி போயிடலாம் வாப்பா, நான் ஏன்பா ஷாஃபியை பின்பற்றணும், நான் ஏன்பா ஹனஃபியை பின்பற்றணுன்றதுக்கு இந்த ஒரு கேள்வியை கேளுங்க. இதை தாண்டி இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு, அதை கேட்டோம்னா சண்டைக்கு வந்துருவாங்க. என்ன கேள்வி தெரியுமா? ரசூல்லா எந்த மதுஹபுன்னு கேட்டு பாருங்க, சண்டைக்கே வந்துருவாங்க. ரசூல்லா எந்த மதுஹபுன்னு கேட்டு பாருங்க. அபூபக்கர் அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கார், அவர் எந்த மதுஹபு? உமர் ரலியல்லாஹு இருக்கார், அவர் எந்த மதுஹபு? அலி ரலியல்லாஹு இருக்கார், அவர் எந்த மதுஹபு? உஸ்மான் ரலியல்லாஹு இருக்கார், அவர் எந்த மதுஹப்? கோவப்பட்டுருவாங்க, என்ன இதை போய் ரசூல்லா கிட்ட போய் மதுஹப் கேட்கறீங்க, மதுஹபே பின்னாடி தானே உருவாச்சுன்னு வாங்க. பின்னாடி வந்தது எதுக்கு என் மார்க்கமா சொல்ற கேட்கலாம் நீங்க. அவங்க கிட்ட பின்னாடி தானே வந்துச்சு. ரசூல்லா போய் எப்படி மதுஹப்ல இருப்பாங்க, அபூபக்கர் போய் எப்படி மதுஹப்ல இருப்பாங்க, உமர் போய் எப்படி மதுஹப்ல இருப்பாங்க, அலி போய் எப்படி மதுஹப்ல இருப்பாங்க, உஸ்மான் போய் எப்படி மதுஹப்ல இருப்பாங்கன்னு அவங்க கேட்பாங்கல்ல. அதை வச்சு நீங்க சொல்லிடலாம், ரசூல்லா காலத்துல மதுஹபே இல்லை, நீயே ஒத்துக்கிட்டியப்பா, நான் ஏன் அதுல இருக்கணும் என்றதை நீங்க என்ன செய்யலாம், சாதாரணமா அவர்களை புரிய வைக்கலாம். சரியா? மக்கள் கிட்ட எவ்வளோ அறியாமையான ஒரு கொள்கையை மக்கள் கிட்ட ஒரு மார்க்கமா ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ ஹனஃபி மதுஹப் என்பது, ஷாஃபி மதுஹப் என்பது அவங்க அவங்க கிடைத்த செய்திகளை வச்சு அவங்க அமல்படுத்திட்டு போயிட்டாங்க. பின்னாடி வந்த நபர்கள் அவங்களை எல்லாம் தலைவர்களாக வழிகாட்டியாக ஆக்கி அதுல அவங்க சொல்லாத கருத்துக்கெல்லாம் ஏராளமா எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பெரியார் இருக்காரு வச்சுக்கிறீங்க, கடவுள் இல்லைன்னு சொன்னவர் நிறைய நூல் எழுதியிருக்காரா இல்லையா? தந்தை பெரியார் சொல்லப்படக்கூடியவர் திராவிட கொள்கையை ஃபவுண்டரா இருக்காரு, நிறைய நூல் எழுதியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு கொள்கையினரும் நூல் எழுதியிருக்காங்களா இல்லையா? காதியானி கூட நூல் எழுதியிருக்கான். இப்படி அபு ஹனீஃபா இமாம் நீங்க பின்பற்றணும்னு நீங்க சொல்றீங்களப்பா, அபு ஹனீஃபா தன்னுடைய கையால் எழுதின நூல் எத்தனை இருக்குன்னு நீங்க ஒரு ஃபத்வாவா எழுதி கேட்டு பாருங்க, எந்த ஆலிம்கள்கிட்டையும் கேட்டு பாருங்க. அபு ஹனீஃபா எழுதின நூல் உலகத்திலே கிடையாது. எல்லாமே கேட்டா எரிஞ்சு போச்சுன்றாங்க. ஃபிக்ஹுல் அக்பர் என்று சொல்லப்படக்கூடிய நாலஞ்சு பக்கம் கொண்ட சின்ன அளவுக்குள்ள ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்கு, அதுல பெரிய அளவுக்கு மசாயில்கள்லாம் கிடையாது. அப்போ அபு ஹனீஃபா எழுதின நூல்கள் இல்லை, அவருடைய மதுஹபை வச்சு பின்னாடி வந்தவங்க எழுதின விஷயங்கள்லாம் வச்சு என்ன செய்யறாங்க, மார்க்கமாக வழிமுறையா சொல்லிட்டு இருக்காங்க. தொழுகை இப்படி எல்லாம் தொழணும், நோன்பு இப்படி எல்லாம் வைக்கணும், ஜக்காத் இப்படி எல்லாம் கொடுக்கணும், ஹஜ் இப்படி எல்லாம் செய்யணும், வியாபாரம் இப்படி எல்லாம் செய்யணும், தலாக் இப்படி எல்லாம் கொடுக்கணும், குலா இப்படி எல்லாம் கொடுக்கணும். இதற்கு ஹனஃபி மதுஹபுன்னு ஒரு பேர் வச்சு அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அபு ஹனீஃபா நூலே இல்லை, அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் எழுதிய நூலே இல்லை. ஷாஃபி இமாம் எழுதின நூல் கூட இருக்கிறது. அவர் பேர்ல எழுதின பொய்யான விஷயங்கள் தனி, அவர் எழுதினது வேற, அவர் பேர்ல எழுதினது வேற. அபு ஹனீஃபா பேரால எழுதப்பட்டதான் மதுஹபா பின்பற்றிட்டு இருக்காங்க. அதனால குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஏராளமான விஷயங்கள் மதுஹப்ல இருக்கு. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஏராளமான விஷயங்கள் அதுல மதுஹப்ல இருக்கு. இன்னும் சொல்ல போனா மதுஹப்ல இல்லாத விஷயங்களை இவங்க அமலா செஞ்சிட்டு இருக்காங்க. மூணு ஏழு பத்து நாற்பது ஃபாத்தியாலாம் இருக்குல்ல, இது எந்த மதுஹப்லயும் கிடையாது. ஹனஃபி மதுஹப்லயோ ஷாஃபி மதுஹப்லயோ ஃபாத்தியா ஓதுங்கன்னு இருக்கும், நீங்க காட்ட முடியுமா? ஃபாத்தியா மதுஹப்ல கூட கிடையாது. மௌலுது ஓதுறது மீலாது கொண்டாடுறதெல்லாம் கிடையாது, மதுஹப்ல கூட கிடையாது. மதுஹப்ல கூட இல்லாததெல்லாம் இங்க நடைமுறையில நீங்க பார்க்கலாம். ஆக மதுஹபுகளுக்கும் இமாம்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. மதுஹப்ல இருக்கிறது கூட அவங்க சரியாக பின்பற்றுறதும் கிடையாது. நாம குர்ஆன் ஹதீஸை தாண்டி வேற எவருடைய கருத்தையும் ஏற்றுக்கிறது கிடையாது. அதெல்லாம் வழிகேடு. குர்ஆன் ஹதீஸ்ல இருப்பது மட்டும்தான் ஹக்கு. குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கிறது மட்டும்தான் அல்லாஹ் கிட்ட செல்லுபடி ஆகும். குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத யார் சொல்லக்கூடிய கருத்தும் அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லா, வார்த்தைகளில் மிகச் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் தான் வார்த்தைகளில் மிகச் சிறந்தது. வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நடைமுறையில் வழிகாட்டுதலில் சிறந்தது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை தான் மிகச்சிறந்த நடைமுறையாக சிறப்பான வழிகாட்டுதல்களாக இருக்கிறது. ஃபஇன்ன ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ஸலாலா வ குல்ல ஸலாலத்தின் ஃபின்னார். இந்த குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத எந்த ஒரு காரியமும் அது கெட்டதுதான், அது வழிகேடுதான், அது நரகத்துக்கு தான் சேர்க்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ்ல எது இல்லையோ அது வழிகேடுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. அதுல உள்ள ஒரு விஷயம் தான் சகோதரர் சுட்டி காட்டினார். கேலி கூத்தான ஒரு அம்சத்தை தான் அவர் சுட்டி காட்டினார். என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நபர்கள்ல ஷாஃபி இருக்காங்கல்லங்க, இவங்களுடைய ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. ஒழு செஞ்ச உடனே தன்னுடைய மனைவியையோ தாயையோ தொட்டாங்கன்னு வைங்க, ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில ஒழு முறிஞ்சு போயிடும். ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில நான் ஒழு செஞ்சுட்டு வர்றேன், வந்த உடனே என் மனைவி வர்றான், வேணும்னு என்னங்கன்னு கை மேல வச்சுட்டான்னு வைங்க, எவ்வளோ என்ன செஞ்சிருச்சு போயிடும். என் மேல கோபம் இருந்தா என் மனைவி தொட்டுட்டு தொட்டுட்டு போயிட்டே இருந்தா ஒழு செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஷாஃபியாக இருப்பார்களே ஆனால் மனைவியோ ஒரு பெண்ணோ உடல்ல கைப்பட்டு விட்டால் அது ஒழு முறிஞ்சிரும்னு சட்டம் எழுதி வச்சிருக்காங்க. ஹனஃபியா இருந்தாங்கன்னு வைங்க, ஒரு பெண்மணி மேல மனைவி மேல அம்மா மேல கைப்பட்டால் ஒழு முறியாது, ஒழு இருக்கும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு பிரச்சனை இருக்கா? இப்ப இந்த ரெண்டு மதுஹபும் சேர்த்து எழுதி வச்சிருக்காங்க. ஹஜ் இருக்குல்ல, ஹஜ்ஜு ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது தவாப் செய்யணும்ல, காபத்துல்லாவை வலம் வரணுமே, வலம் வர்றதுக்கு ஒழு அவசியம்னு எழுதி வச்சிருக்காங்க. அவங்க ஒழு இருந்தாதான் தவாப் செய்யணும் எப்படி சட்டம் எழுதி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க கேட்கறாங்க கேள்வி, ஷாஃபியை பின்பற்றக்கூடிய மக்கள் உட்காந்துக்கிட்டு ஆலிம்கள் கிட்ட கேள்வி கேட்கறாங்க, ஏங்க நீங்க தான் பெண்கள் மேல கைப்பட்ட உடனே ஒழு முறிஞ்சிரும் சொல்றீங்களே, அங்கதான் ஆண்கள் பெண்கள் அப்படியே கூட்ட கூட்டமா தவாப் சுத்துவாங்களே, உடல் பற்றுமை என்னங்க செய்யறது அப்படின்னா இங்க இருந்த பிளானிங் சொல்லி கொடுத்து கூட்டு போறாங்க. நீ இங்க அங்க போன உடனே கோட்டை மாட்டி மாத்திரணும். நீ என்ன கோட்டை மாத்தணும்? அங்க போன உடனே நீ ஹனஃபி, சவுதி அரேபியால போன உடனே அங்க போயிட்டு என்ன செய்யணும்? இங்க இருக்கக்கூடிய வெள்ளை கோட்டை கழட்டிட்டு அங்க இருக்கக்கூடிய கருப்பு கோட்டை மாட்டிடணும். இங்க இருக்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஷாஃபியா வாழ்ந்தவர் சவுதி அரேபியாவுக்கு போய் ஹஜ்ஜு போகக்கூடிய நேரத்துல அவர் கருப்பு கோட்டை மாட்டிட்டாரு. இப்போ என்னவா மாறிட்டாரு? அவரு ஷாஃபியா இருந்தவர் ஹனஃபியா மாறியாச்சு. ஹனஃபில என்ன சட்டம்? தொட்ட உடனே ஒழு முறியாதுல்ல, அதனால நீ ஒழு முறியாத நிலையில இருக்கிற. இப்போ ஹஜ்ஜெல்லாம் முடிச்சாச்சு, திருப்பி இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் இங்க இறங்கியாச்சு, திருப்பி அந்த கோட்டை கழட்டி வச்சுட்டு வெள்ளை கோட்டை எடுத்து மா மாட்டிக்கிறணும், திருப்பி நீ ஹனஃபியா மாறிக்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. இது என்னங்க கோட்டு மாதிரி கலட்டி கலட்டி மாட்டுறதா அப்படின்னு ஒருத்தர் எழுந்து கேட்டிருக்காரு. நீ என்ன வஹாபியா, நீ தௌஹீத் ஜமாத்காரனான்னு அவர் கேட்டிருக்காரு. நம்ம இவங்க கேட்டது சுன்னத் ஜமாத் ஆள் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கோவப்பட்டவர் என்ன பதில் கொடுக்கிறார்? நீ ஏன் கேள்வி எல்லாம் கேட்கிற, நீ தௌஹீத் ஜமாத்காரனா அப்படின்னு சொல்லி ஆலிம்கள் கோவப்பட்டிருக்காங்க. இவ்வளவு கேலி கூத்தாகக்கூடிய ஒரு சட்டங்கள்லாம் ஏன் வருது?
குர்ஆன் ஹதீஸை விட்டு நீங்க வெளியே போனீர்கள் என்று சொன்னாலேயே இதான் நிலைமை. அதனால உங்களுடைய அமல்கள்லாம் பாதுகாத்துக்கிடுங்க. உங்க தொழுகை எல்லாம் ஷாஃபி அடிப்படையிலேயோ ஹனஃபி அடிப்படையில அமைக்காதீங்க. ரசூல்லா சொன்ன வழிகாட்டுதல் அடிப்படையில் அமைங்க. அது மட்டும்தான் மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த இமாம்களுடைய கூற்றுமே அல்லாஹ் கிட்ட நிக்காது. அதனால குர்ஆன் ஹதீஸை படிக்கக்கூடியவர்களாக, குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில எல்லா இபாதத்துகளையும் மாற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும் என்பதை இந்த அடிப்படை கேள்விக்கான பதிலாக சொல்லிக்கிறேன். ஆக மதுஹபுகளை பின்பற்றுறது வழிகேடு என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.